எல்லாருக்கும் ஹாய். தலை நிறைய மல்லிப்பூ வைக்கிறது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். பர்த்டேக்கு முத நாள் வந்து மல்லிப்பூ வாங்கி நானே வந்து என் கைப்பட கட்டி வச்சுட்டேன். பூவை கட்டி வச்சதுலேருந்து வீடே மல்லிப்பூ வாசனை தான். பிறந்த நாளைக்கு கோவிலுக்கு போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு தலை நிறைய மல்லிப்பூ வச்சு எல்லோ கலர் சுடி போட்டு டிப் டாப்பாக கிளம்பிட்டேன். பர்த்டே கிஃப்ட்டு மெட்டி அதையும் போட்டுடலான்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்டே வந்து எனக்கு போட்டு விட்டாங்க. நான் வந்து இந்த மெட்டி தான் செலக்ட் பண்ணியிருந்தேன். ஒயிட் ஸ்டோன் க்ரீன் ஸ்டோன் இருக்க மாதிரி ஒரு சூப்பரான மெட்டி. நார்மல் யூஸ் இல்லாமல் ஸ்பெஷல் டே இந்த மாதிரி ஃபங்க்ஷன் அந்த மாதிரி டைமில் வந்து இது யூஸ் பண்ணிக்கலாம்.
உந்தன் காலில் மெட்டி போல் கூட நடப்பேன், உந்தன் கண்ணுக்கு கண்ணீர் போல் காவல் இருப்பேன். மாலை சூடி தோளில் ஆடி கைதொட்டு மெய்தொட்டு உன்னில்.
சாமி கும்பிட்டுட்டு பக்கத்தில் வளையல் கடை இருந்துச்சு. அதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப நாள் ஆசை அந்த கல்யாண வளையல் வாங்கணும்னு. அதுவும் வாங்கிட்டு வந்துட்டோம். அவ்வளோதான். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.